சங்கீதம் பதினேழு ஒன்று முதல் எட்டு வரை கர்த்தாவே நியாயத்தை கேட்டறளும் என் கூப்பிடுதலை கவனியும் கபடமில்லாத உதடுகள் என்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவிகளும் உம்முடைய சன்னதியிலிருந்து நியாயம் வெளிப்படுவதாக உம்முடைய கண்கள் நியாயமானவைகளை நோக்குவதாக நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர் என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன் மனுஷரின் செய்கைகளை குறித்து நான் உடைய உதடுகளின் வாக்கினால் துஷ்டனுடைய பாதைக்கு விளக்கமாய் என்னை காத்துக் கொள்கிறேன் என் காலடிகள் வலுவாதபடி என் நடைகளை மோதல் வழிகளை ஸ்திரப்படுத்தும் தேவனே நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தையை கேட்டறலாம் உம்மை நம்பியிருக்கிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எலும்புகிறவர்கள் என்று உமது வலது கிடத்தினால் தப்பு வைத்து ரசிக்கிறவரே உம்முடைய அதிசயமான கிருபையை வழங்கப்படும் கண்ணின் கண்மணி போலே என்னை காத்தருவோம் என்றார் என்பதே ஆமேன்